உறவுகளுக்கு வணக்கம். அதாவது அண்மையில் நாம் தமிழர் கட்சியிலேருந்து நான் வெளியில போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியை சேர்ந்த மகேந்திரன் சொல்லக்கூடிய இவர் நாம் தமிழர் கட்சியோட மண்டல செயலராக இருந்திருக்காரு. இவர் தற்போது வந்து வெளியில போறத மிகுந்த மன உளைச்சோட அந்த பேட்டிகள் எல்லாம் பார்க்கும்போது அழுது அண்ணன் வந்து என்னை தவிர்த்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லி போயிருந்தாரு. இதை வந்து ஒரு பெண் வந்து கிங் டிவின்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு பெண் வந்து ஸ்ரீவித்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு கேள்விகளெல்லாம் கேட்டாங்க. எப்படின்னா அப்படியே நாம் தமிழருக்கு எதிராக தான் கேள்விகளை கேட்டாங்க, அதுதான் உண்மை. இந்த பெண் வந்து இந்த சேனலுக்கு மட்டும் கிடையாது, இவங்க வந்து என்ன மதிமுகம் சொல்லக்கூடிய இன்னொரு வலையொலி யூடியூப் சேனலுக்கும் இவங்க தான் பேட்டி எடுப்பாங்க. இவங்களுக்கு தான் ஒரு பெய்டு கேள் மாதிரி இப்படி காசு கொடுத்து நீங்க வந்து இவங்களுக்கு பேட்டி ஒன்று எடுத்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னா அவங்க போவாங்க. முழுக்க முழுக்க நாம் தமிழுக்கு எதிராக தான் அவங்க வந்து கேள்விகளை கேட்கக்கூடிய ஆட்களை தான். யாரெல்லாம் நாம் தமிழுக்கு எதிராக வந்து கேள்வி கேட்டு சில காணொலிகள் போடணுமோ அவங்களுக்கு மட்டும் தான் இவங்க போவாங்க. ஏன்னா இவங்க நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கக்கூடிய அண்ணன் சீமான விமர்சிக்கக்கூடிய நபர்ல இந்த பொண்ணு ஒரு பொண்ணு, ஸ்ரீவித்யான்னு சொல்லக்கூடிய இந்த பொண்ணு. இப்ப நம்ம நேரடியாக காணொலிக்குள்ள வருவோம். இப்ப இந்த மகேந்திரன் வந்து சொல்றாரு, அண்ணன் வந்து நாங்க எவ்வளவோ வேலைகள் செஞ்சிருக்கேன், போயிருக்கேன், வந்திருக்கேன், அண்ணனோட நெருக்கமா இருந்திருக்கேன், ஆனா அவர் என்னை தவிர்த்துட்டாரு, போயிட்டாரு, வந்துட்டாரு அப்படின்னு. இதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது ஒரே ஒரு கேள்விதான். ஆரம்ப காலகட்டத்துல அண்ணனோட நெருங்கி இருந்துட்டு சில, அதாவது இப்ப வாய்ங்கிறது சரியா இருக்கணும். இப்ப நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா நம்ம கருத்தை பேசிட்டு நம்ம கருத்தை கருத்தா விட்டுட்டு போயிடணும். கொண்டு போய் தேவையில்லாத பேச்சை பேசி தேவையில்லாம போய் ஏதாவது விமர்சனத்துக்கு ஆளாகி அண்ணனுக்கு அறிவுரை சொல்றது, அண்ணா நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த EVKSஇளங்கோவன் வந்து இறந்து போனப்ப அவரோட இதுக்கு நீங்க போயிருக்க கூடாது, கட்சியில வந்து ஒரு பேர் அதிருப்தியா இருக்கு, அவர் வந்து தலைவரோட பையன் பாலச்சந்திரன் இறந்து போனப்ப இந்த மாதிரி தவறா பேசினாரு, அவரோட இதை வந்து எப்படி வந்து இது பண்ணுவீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க அட்வைஸ் பண்ணியிருந்தீங்க. அரசியல் நீங்க செஞ்சுட்டு இருக்கோம், தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கோம், 1008 முரண்கள் இருக்கும். அண்ணன் வந்து பல முறை வந்து பேசும் பொழுதே EVKSஇளங்கோவன் வேணாம் நான் பேசினா சரி வராது, அவர் வேணாம் விடுங்க அப்படின்னு சொல்லி வயது மூப்பு காரணமா விட்டு போயிருக்காரு. இறப்புங்கும் பொழுது இனி அந்த நபரை நம்ம போய் பார்க்க முடியாது, அது வேற. அரசியல் பேசிட்டு இருக்கும் பொழுது வேற வேற வழி இல்லை, அதாவது இறந்தனால வேற அவர் போய் பார்க்கணுங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு, போய் பார்க்கிறாரு, பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க கருத்து சொல்லக்கூடாது. அது அண்ணனோட விருப்பம். அவர் வந்து EVKSஇளங்கோவன் தத்துவங்களை இறந்து போன அந்த தத்துவங்களை தூக்கி தனியா வச்சுட்டு போக கிடையாது, அதனால தெரிஞ்சுக்கணும். அதே போல நீங்க பேசும்பொழுதே சொல்றீங்க, அண்ணன் வெற்றிக்குமரன் அண்ணன் வந்து ஜெகதீஷ பண்ணனுக்குலாம் வந்து ரொம்ப அண்ணன் கூட நெருக்கமா இருக்க இருந்தாங்க, போனாங்க, வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி. அவரோட நெருக்கம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், இப்பதான் புரியுது. அவர்களை நீங்க தூக்கி பிடிக்கும் பொழுது நீங்க என்ன மனநிலையில இருப்பீங்க அப்படிங்கிறதும் புரிய வருது. அதாவது ஒரு கருத்து சொல்றீங்க பேசுறீங்க அப்படின்னா சரியா பேசணும். என்ன அப்படின்னா நீங்க பொதுவா என்ன சொல்றீங்க அப்படின்னா, அண்ணன் வந்து இது மாதிரி பேசுறாரு. இப்ப மேடைகள்ல பேசும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ஊடக மேடைகள்ல பேசும் பொழுது ஆதித்தமிழருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறது கிடையாது. பேசுறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேரை வந்து பேச்சாளர்களா வச்சிருக்காங்க, ஆதித்தமிழர் இருக்காங்க, மேடை போய் ஊடகத்துல பேசுறாங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி சாதிய ரீதியா குற்றம் சாட்டக்கூடாது. இவ்வளவு நாட்களாக இந்த நாம் தமிழர்ல பயணித்த நீங்க இப்பயும் நம் தமிழ் தேசியத்துல தான் நான் இருக்க போறேன்னு சொல்லக்கூடிய நீங்க இது மாதிரி கேவலமான வேலை செய்யாதீங்க. நாம் தமிழர் கட்சிக்குள்ள நீங்க 1000 கருத்துக்கள் சொல்றீங்க, போறீங்க வரீங்க, அது வேற. ஆனா சாதியை காட்டி உன்னை உள்ள கொண்டாந்து நிப்பாட்டி இந்த நாம் தமிழர் வந்து சாதி பாக்குறாங்க, சாதி இந்த சாதியை சேர்ந்தவங்க மட்டும் தான் போய் பேசணுங்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அபாண்டமான குற்றச்சாட்டு. இது வெக்கி தலைக்குனியது. நீங்க தான் இவ்வளவு நாளா இவ்வளவு இந்த இதுல வந்து எப்படி இருந்தீங்கன்னு தெரியல. நம்மளுமே யோசிக்கக்கூடிய ஒரு சூழல் தான். எப்படா இது மாதிரி ஆட்கள்லாம் அண்ணன் கூட நெருக்கத்துல யார் யாரெல்லாம் பெரிய பெரிய நபர்கள், நான் வந்து பல கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன், நான் வந்து அவ்வளவு ஆட்களை இறக்கியிருக்கேன், போயிருக்கேன். அப்பயே வந்து பாத்தீங்கன்னா மணிவண்ணன் ஐயப்பா இருக்கும் பொழுது 1 லட்ச ரூபா வந்து நிதி நான் போய் ஒரு பொன்னாடையில கொண்டு போய் கொடுத்தோம். அதாவது புகழ்ச்சி, தன்னோட பேரே புகழ்ச்சியா கொண்டு போய் நிறுத்த வேண்டியது. அந்த சூழல்ல தள்ளப்படும் பொழுதுதான் அங்க தவறே நடக்குது. வேலைகளை செஞ்சுட்டு போயிருக்கலாம். இப்பயுமே வந்து இந்த காணொலிகளை போடணும், இந்த மத்த மத்த இதுல போய் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க தவிர்த்து இருக்கலாம். திரும்ப திரும்ப கொண்டு போய் நீங்க தேடி தேடி யார் யாரெல்லாம் நாம் தமிழுக்கு எதிராக வந்து ஒரு சேனலை வச்சு நடத்துறானோ அவன்கிட்ட போய் உட்காந்து பேச வேண்டியது. அண்ணன் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன், அண்ணன் கூட ஒன்னா தூங்குனேன், அண்ணன் கூட ஒன்னா சாப்பிட்டேன் போனேன் வந்து அண்ணன் அண்ணனுக்கு என்னை மதிக்கவே இல்லை போகவே இல்லை அப்படின்னு. எப்பொழுது இந்த பிரச்சனை ஆரம்பமாகுது அப்படின்னா, ஒரு வேலையை சுற்றி ஒன்று நம்பி ஒரு கேடடா வச்சு வேலை செய்யறாரு அப்படின்னா அந்த வேலையை செஞ்சுட்டு போயிடணும். நீங்க வந்து வளர்ச்சி அந்த அண்ணன் கூட நிக்கிறனால அண்ணனோட நிலைக்கு நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் அந்த இடத்துல வந்து பிரச்சனை உருவாகுது. நீங்க வந்து முழுக்க முழுக்க அங்க பேசுனது அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டாரங்களை கேட்கும் பொழுது நிறைய தகவல் உங்க மேலே குற்றச்சாட்டு சொல்றாங்க. அதெல்லாம் வந்து நீங்க பெருசா காட்டாம நீங்க அண்ணன் மேல வந்து திணிக்கும் பொழுது கேவலத்தின் உச்சம். இதுல இன்னொன்னு குறிப்பா சொல்றீங்க, இல்ல இங்க வந்து அண்ணன் கூட இருக்க சில நெருக்கமான ஆட்கள் மட்டும் தான் பேசுவாங்க, நாங்க வந்து இப்ப வந்து அண்ணன் தவிர்க்கிறாரு, போறாரு வராரு, நான் அண்ணன் நேரடியா போய் பேசினேன் வந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொன்னீங்க. இதெல்லாம் வந்து அபண்டமான குற்றச்சாட்டு தான். போயிட்டு இல்லை, நீங்க போயிட்டீங்க, போயிட்டு வேற எங்கேயா பயணிங்க. எப்படி நீங்க வந்து சுபவியோட நம்ம திமுக ஆதரவா சொல்லலாம்னு சொல்லி அவர் போராடலாம் சொல்லி ஆதரவு தெரிவிக்கலாம் சொன்னப்ப நீங்க வேணாம் முடியாது அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் அந்த இயக்கத்துல இருந்து வெளியே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இணைஞ்சிங்களோ, அதே போல இங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு வேற எங்கேயா போங்க. நீங்க அழுகுறனாலேயோ புலம்புறனாலேயோ எதுவும் ஆக போறது இல்லை. ஒரு கருத்து ஒரு கட்சியில பயணிக்கிறோம். இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் இல்லாது சீமான் அவர்களால வந்து அடையாளப்படுத்தப்படாம நீங்க மண்டல செயலரா ஆயிட்டீங்கன்னு சொல்ல முடியுமா? அப்படி கிடையாது. மண்டல செயலரா வரைக்கும் உங்களுக்கு ஒரு கட்சியில ஒரு பெரிய நிலையில தான் வச்சிருக்கு. நீங்க செய்யற தவறுகள், அதாவது ஒரு படத்துல ஃபர்ஸ்ட் ஹாப்பை காட்டிடுவாங்க, செகண்ட் ஹாப் காட்ட மாட்டாங்க. அதே போலதான் நீங்க சொல்றது ஒரு கருத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறது, அதுக்கப்புறம் சொல்றது இல்ல. இப்ப நீங்க பேசுறீங்களே, அந்த பொண்ணு வளைச்சு வளைச்சு உங்களுக்கு கேள்வி கேட்குதுல, எப்படி மானங்கட்டு தெரிஞ்சதுல இருக்க அப்படின்னு உங்களுக்கு வந்து நீங்களே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்ட அப்படி இப்படிங்கிற மாதிரி. இதுல அந்த பொண்ணு என்னமோ பெரிய இது மாதிரி வீட்டுல வேலை செய்யறவங்களுக்குலாம் சம்பளம் திருநெல்வேலி போதா, இது தவறு இல்லையா, நீங்கள் தானே வேலை செய்றீங்க அப்படின்னா முழு நேரமா ஒருத்தர் வேலை செய்ய முடியுமா? இப்ப நீங்க இருக்கீங்க அண்ணா, நீங்க சொன்னீங்க நான் அது மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப நான் இருக்கேன், இப்ப நான் அந்த காணொலியை போறேன், அடுத்து எனக்கு தனியா வேலை இருக்கு, நான் அதை போய் செய்யறேன், போறேன் வரேன், அது வேற. அதுக்கு அதன் பிறகும் நம்ம கட்சி சார்ந்த சில பணிகளை செய்யறோம், அது வேற. ஆனா முழுக்க முழுக்க நேரத்தை வீண் செலவு செய்து முழுக்க முழுக்கவே கட்சியை மட்டும்தான், வேற வேலையே இல்லை அப்படிங்கும்பொழுது நீ அதை நீ சொல்ற வேற என்ன வருமானம் இருக்கு. ஆனா அதை தவிர்க்கிறாங்க. உங்கள்கிட்ட இருந்து எதை எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா உன் வாயிலிருந்து கேடுகட்டமான வார்த்தைகளை அண்ணனை தரைக்குறைவா பேசி ஏதாவது வந்துருமா போயிருமா அப்படிங்கிறத மட்டும் தான் எதிர்பார்க்கறாங்க தவிர வேற ஒரு மண்ணும் கிடையாது. அது தெரியாம உட்காந்து நீனு வந்து அடுத்து பார்ட் 2 வேற கம்மிங் சூன் போடுறாங்க. என்னன்னா இவர் அடுத்து வந்து பேசுவார் இது மாதிரி அப்படிங்கிற மாதிரி போடுறாங்க. அதை நீங்க ஜெகதீச பாண்டியனை வெற்றிக்குமாரனையும் பெருசா தூக்கும் பொழுது தெரியுது உங்களோட எண்ணம் எங்க இருந்திருக்கும், எதனால எதன் அடிப்படையில வந்து. அதாவது ஒருத்தன் போனா இப்ப எப்படி சொல்றாங்க, ஏன்னா காவல்துறையில வந்து ஒரு பயிற்சி பள்ளி இருக்குல்ல, அந்த பயிற்சி பள்ளியில அந்த 6 மாதம் இல்ல 9 மாதம் அந்த பயிற்சியில இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் ஒன்னாதான் படுத்திருப்பாங்க. படுத்துக்கிட்டு ஒருத்தன் சொல்லுவான் படுத்துக்கிட்டு, இல்ல நான் வந்து போறேன்டா நாளைக்கு, எனக்கு முடியல, எனக்கு பிடிக்கல, ஒரு வேலை கடினமான வேலை, இந்த பயிற்சி எனக்கு தேவையில்ல அவன் உன்ட்டு அவன் சொல்லுவான். பக்கத்துல இருக்கவன் ஏன்டா போறதெல்லாம் வேணாம்டா அமைதியாடுறா அப்படி இப்படின்னு சொல்லுவான். ஆனா காலையில எந்திரிச்சு பார்த்தோம்னு வச்சுங்களேன், கேட்டான் பாரு, நான் போறேன் வரேன்னு சொன்னவன் இருப்பான், அந்த கதையை கேட்டு நீ இருடா நான் அவன் ஓடி போயிடுவான். இதெல்லாம் ரஜினி ஒரு படத்துல வந்து நான் திருடனா போறப்ப திருடன் வந்து நான் நல்லவனா மாறிடுவான், ரஜினி திருடனா மாறும்போது ஒரு கதை பார்த்திருப்போம். அதே போலதான் உனக்கு குறை சொல்றான், இங்க இருந்து போனவன் வெளியில போயிட்டு என்னடா நீ அதுல மதிக்கல போகல வரல, ஜீவா சட்டையை கிழிக்க போறான்டா அப்படிங்கிற மாதிரி இந்த வேலையை செய்தது யாரு அப்படின்னா உங்க இங்கிருந்து வெளியில போன ஆட்கள் உங்களை ஏவி விட்டாங்க. அதன் வெளிப்பாடுனாலே நீங்க பேசுறீங்க, அதுதான் உண்மை. இதுல என்ன இருக்க போகுது பெருசா? ஆனா நீங்க அழுகுறனாலயோ நீங்க வந்து மனக்கசப்பு ஏற்படுற மாதிரி ஆ ஓ அப்படிங்கிறனாலயோ ஒன்றும் நடக்க போறது இல்லை. இந்த தமிழ் தேசிய பயணம் நெடுந்தூர பயணம். இதை சில தலைவனா ஒருத்தனை ஏத்துக்கிட்டோம், அவன் சொல்றதை கேட்டு, அதாவது ஒரு உண்மையான விசுவாசியா நாம் தமிழ் கட்சியில இருக்கிறதுங்கிறது கடினம். திமுக போய் நீ நேரடியா உட்காந்துட்டு இப்ப ஐயா ஸ்டாலின் போயிட்டு இனி நம்ம பேச்ச கேட்கல போல வரல அப்படின்னு பண்ண முடியுமா? அரசியல், அதாவது இந்திய அரசியல்லையே ஒரு கட்சியில இருந்து வெளியில போனவனை கூப்பிட்டு பேட்டி பேட்டியா எடுத்து விடுறாங்க. இந்திய அரசியல்ல ஒரு கட்சியில இருந்து வெளியில போனவங்க எல்லாம் ஒரு கருத்து சொல்றான். என்ன கருத்து சொல்றான்? நான் இவ்வளவு நெருக்கமாக இருந்தேன் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான். வேற எங்கேயுமே வந்து ஐயா ஸ்டாலினோட நீங்க நெருக்கமா இருந்துட முடியாது. ஒரு வட்ட செயலாளர் போய் ஐயா ஸ்டாலின் நிறைய பேச முடியுமா? இல்ல ஒரு மாவட்ட செயலாளர் போய் நிறைய ஐயா ஸ்டாலின் பேச முடியுமா? முடியாது. அங்க இருக்க அமைச்சரவே அவங்க வழி வழியா தான் போக முடியும். ஆனா இங்க நாம் தமிழர் கட்சி எளிதில் அண்ணன் வந்து சந்திச்சா அண்ணன் கூட நெருக்கமா இருந்தனால இப்ப ஆரம்ப காலகட்டத்துல ஒரு வளர்ச்சி இருக்கும். இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா என் குடும்பத்தோட சின்ன பிள்ளையில இருந்து குடும்பத்தோட ஒன்னா தூங்கி போய் வந்து வேற மாதிரி இருக்கும். ஆனா வளர்ச்சி நான் அடுத்தடுத்து என்னோட வயது மூப்பு காரணமா நான் அடுத்து போகும்பொழுது சில பயணங்களை தொடரும் போது குடும்பத்துல நேரத்தை செலவு பண்ண முடியாது, நாங்க இருக்க முடியாத சூழல் ஏற்படும். அதுக்காக வந்து குடும்பத்தை வெறுத்து போயிட்டான் வந்துட்டான் அப்படிங்கிறது நியாயமே கிடையாது.
ஏன்னா அதன் பிறகு அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சிக்கு போகும்போது நம்ம அந்த வேலையை செய்ய போறோம், போய் அப்படியே போறோம். அதுக்காக குடும்பத்தை மறந்துட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? அதே போல அண்ணன் சீமான் வந்து எல்லாத்தையும் மறந்துட்டாரு, போயிட்டாரு, வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்றதெல்லாம் கேவலத்தின் உச்சம். நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, உங்களுக்கு ஒரு தேவை இருக்கு, அந்த தேவையை தேடி அண்ணன்ட்ட போறீங்க. அந்த தேவை ஏதோ ஒரு காரணத்தால மறுக்கப்படும் பொழுது சீமானை புறந்தள்ளி சீமான் வந்து கேவலப்படுத்துறாரு, சீமான் சரியில்லை, மதிக்கல, போகல, வரல. இதான் இன்னைக்கு புதுசா ஒரு பீஸ் தமிழரசன் சொல்லி ஏதோ ஒரு பீஸ் புதுசா கிளம்பி இருக்கு. என்னன்னா செத்து போன விஷயத்தை திரும்ப தோண்டி இருக்குது. இல்லைங்க, அவர் வந்து தமிழிசை வந்து சொன்னாங்க, எங்களோட டீம் பார்ட்னர் சொன்னாங்க, அவர் அமைதியா இருக்காரு, அதுக்கு அவர் மறுப்பு தெரிவிச்சிருக்கணும் அப்படி இப்படின்ட்டு பழைய விடயம் அது சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு. சங்கின்னு சொன்னாரு, அன்னைக்கு சங்கின்னா இப்ப செருப்படுத்து காட்டினாரு, இன்னைக்கு வந்து சங்கினா நண்பேங்கிறாரு. சங்கி என்ன சங்கின்னு சொன்னா செருப்படுத்து அடிப்பேனது உண்மை. ஆனா சங்கின்ற வார்த்தைக்கு நண்பனுங்கிற பொருள் இருக்கு, அது எரியுதுல, பேசும் பொருளாகுதுல. அதாவது ஒண்ணு இந்த அறவேக்காடு மண்டைகளுக்கு ஒண்ணு புரியல. இப்ப இருக்க கல சூழல்ல எவன் வந்து பிளாஷ் நியூஸா இருந்துட்டு அவன் தான் முதன்மை வைத்துக்கிட்டு ஐயா முதலமைச்சர் கூட வந்து இப்ப வந்து முக்கிய செய்தியில வந்துட்டு இருக்க மாட்டாரு. ஆனா அண்ணன் சீமான புகைப்படத்தை காட்டியோ அண்ணன் சீமான கருத்து சொன்னாலும் ஒரு முக்கிய செய்தியா இருக்கும். அப்ப இங்க அப்டேட்ல இருக்கிறது தமிழ்நாட்டுல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அப்டேட்ல இருக்கக்கூடிய சூழல் அண்ணனுக்கு இருக்கு. அவர் சில வார்த்தைகளை அதுக்கு தகுந்தாற் போல எது சரி வரும் சரி வராது அப்படிங்கிறத பயன்படுத்தி பேசுறாரு. அதை ஏற்றுக்கணும் நம்ம. அதை விட்டுட்டு இல்ல இல்ல அவர் சொல்லிட்டாரு போயிட்டாரு வந்துட்டாரு அப்படின்னா ரஜினியோட கொள்கைகளை பின்பற்றினாரா, ஐயா அண்ணாமலையோட கொள்கையை பின்பற்றாரா, தமிழர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜனோட பேச்சுக்களை கேட்டு இல்ல அவங்க சொல்ல சரின்னு சொல்லி பின்பற்றாரா? கிடையாது, அது கிடையாது. அவர்கள் சொன்னதை அவர்கள் வந்து அவர்கள் மேல ஒரு ஈடுபாடுல சொல்றாங்க, டீம் பார்ட்னர் அவங்க சொல்லிக்கலாம். ஆனா அவர் சொல்ல கிடையாது. நான் பிஜேபி டீம் பார்ட்னர் சொல்லல, தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா சொல்ற கருத்துக்கள் டீம் பார்ட்னர் சொல்ல கிடையாது. அது நல்லா தெரிஞ்சுக்கணும். சும்மா உட்காந்து ஏதாவது ஒரு அரசியல் அமைப்புல என்னென்ன நடக்க போகுது, எப்படி நம்ம களமாட போறோம், பணத்தை வச்சு முதல்ல கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்காங்க. நம்ம நடிகர் விஜய் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோடி கணக்கில் கொட்டி செலவு செஞ்சுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அவரோட பள்ளியோட பேரை பார்த்தா விஜய் வித்யாலயாங்கிற மாதிரி தான் இருக்கு. அதுவுமே வந்து அரசு பின்புலம் மாதிரி தெரியுது. இப்படி ஏகப்பட்ட ஒரு மண்டையில யோசனையெல்லாம் ஓடிட்டு இருக்கு. அவன் பணத்தை வச்சு என்ன பண்ணணும்னு தெரியாம அரசியல் பண்ணி தெரிஞ்சுட்டான். 10 பைசா இல்லாம பிச்சை எடுத்து கட்சியை நடத்தி திருநெல்வேலி வாங்கி இந்த கட்சியை செய்யும் பொழுது வேலை செய்யும் போது எவ்வளவு கடினம் இருக்கும். அதுல திரும்ப எவனவெல்லாம் உடனிருந்து பயணித்தானோ, எவனெல்லாம் வந்து ஒரு தளபதியா நினைச்சு அவர் நினைச்சிட்டு இருந்தாரோ அவனெல்லாம் வந்து அவருக்கு எதிராக பேசும் பொழுது அந்த வன்மத்தின் உச்சம் எப்படி இருக்கும்? அதான் அண்ணன் சொன்னாரு, இன்னும் நிறைய பேர்த்த அனுபவம் பொறுக்கி எடுத்துக்கங்க அப்படின்னு. அதை சொல்லும் போது சில தற்கொலைகளுக்கு கோவம் வருது, அவர் நான் சொல்லிட்டாரு, போயிட்டாரு, வந்துட்டாரு, வச்சுட்டாரு அப்படின்னு. பொறுமை முக்கியம். இங்க அண்ணனோட சீமானோட பயணிக்கும் பொழுதோ இல்ல இந்த தமிழ் தேசியத்துல இருக்கும்போது பொறுமை வந்து முக்கியம். தமிழருக்கு வந்து ஒரு சாபக்கேடு, தமிழர் வீழ்ந்தது யாருன்னா துரோகத்தினால் தான். அதிகப்படியாக இந்த தமிழர்கள் வீழ்ந்தது எதனால அப்படின்னா துரோகத்தின் வெளிப்பாடுனால தான். அதே போல உடன், அதாவது சொந்த இனத்துக்குள்ளே உள்ள துரோகம், சொந்த உடன் பிறந்தானே செய்யக்கூடிய துரோகம், அந்த துரோகத்தால் தான் இந்த தமிழினம் வீழ்ந்தது, எழுவதற்கு நேரமாகுது. அந்த வேலையை இந்த திராவிடம் சரியாக செஞ்சிட்டு இருக்கு. எப்படி எல்லாம் செஞ்சா சரியா இருக்கும் அப்படின்னு அதை செய்யறனால இப்ப இருக்கக்கூடிய ஆட்கள் இது போல செய்யறாங்க. இப்ப இன்னைக்கு அவங்க முக்கிய செய்தி அவர் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படின்னா, சன் டிவில ஓடிட்டு இருக்கு, இது மாதிரி நாம் தமிழர் வச்சிருந்து வெளியேறாங்க தமிழரசன் சொல்லக்கூடியவர், இவர் வந்து பாத்தீங்கன்னா கொள்கை பரப்பு செயலாளரா, எங்க கொள்கையை பரப்புனாரு எனக்கு தெரியல, இல்ல காலையில பரப்பிட்டு படுத்திருந்தாராங்கிறது எனக்கு தெரியல. கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒரு மேடையில பார்த்ததில்ல, போனதில்ல, பேசுனதில்ல, எதுவுமே கிடையாது. கொள்கை பரப்பு செயலாளர் வாங்கி வச்சு தூங்க வச்சுட்டு இருக்கும் பொழுது அண்ணன் என்ன சொல்லி என்னத்தனா வச்சிருக்கான், ஒண்ணுமே பண்ணல, வேலையை போடுறான் அப்படின்னு சொல்லும் பொழுது கோபம். எப்படி எப்படியெல்லாம் நீங்க கதை கட்டி அவிழ்த்து விட்டு அவர் கேவலப்படுத்தணுமோ அந்த கேவலம். இவ்வளவு நாளா அண்ணன் கூட பயணிக்கும் போது அண்ணன் எப்படி சரியா இருக்காருங்கிறே பயமா இருக்கு. பரவாயில்லையே, அப்படியே கரெக்டா இருந்து வெளியே தள்ளுறாரு, இடது கையில அப்படி போ அப்படிங்கிற தள்ளுறாரு அப்படிங்கிற ஒரு இதுவும் தெரியுது. அதனால வேற வேலை இல்லாம நீங்க ஏதோ சார்ந்து போறீங்க அப்படின்னா அந்த கட்சிக்கோ இல்ல அந்த இயக்கத்துக்கோ போயிருங்க. அப்படி இல்லையா உங்க வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போங்க. தமிழ் தேசியம்ங்கிறது இங்க அரசியல் எப்படி 10 பைசா பணம் இல்லாம கொள்கையை வச்சு 30 லட்சம் வாக்குக்கு மேல வாங்கி 8%க்கு மேல ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி தன்னோட பயணத்தை கொண்டு போய் வெற்றியை நிலைநாட்டி கொண்டு இலக்கை எட்டக்கூடிய ஒரு சூழலுக்கு போயிட்டு இருக்க இந்த கட்சியை திரும்ப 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 இதில் பயணித்தாரே அவர்கள் ஒரு சுயநலனுக்காக, அவர்களுக்கு எதுவும் சில வாய்ப்புகள் கிடைக்கப்படாதனால, சில பொறுப்புகள் கிடைக்கப்படாதனால கேவலத்தின் உச்சத்துல கொண்டு போய் நிப்பாட்டி நீங்க மற்றதுக்கு போகும் பொழுது இதன் பிறகு ஒரு துரோகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதாவது தலைவருக்கு ஒரு கருணா, அண்ணனுக்கு நிறைய கருணாக்கள் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கணும். இது வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கான இந்த காணொலி. வேற வழியில இவங்க அரசியல் இப்படிதான் இருக்கு, அதை நம்ம சரி செஞ்சுக்கணும். இதெல்லாம் பார்த்து நம்ம யாரும் தளர போறது கிடையாது, நம்ம தடமுறவும் கிடையாது. நம்ம இலக்கை நோக்கி சரியா பயணிச்சு தான் இருக்க போறோம், அது எல்லோருக்குமே தெரியும். உறுதியா நம்ம தமிழ் தேசிய பாதையில அண்ணன் சீமானோட கை இருக்க பற்றி பயணிப்போம். மகிழ்ச்சி, நன்றி.